சுவிசேஷம் பதினெட்டு சொல்லுங்க, உங்க பைபிள்ல இருக்கா? தேவனை ஒருவனும் ஒரு காலமும், எத்தனை பேர் புரியுது? காலம்னா ஒரு காலம் அப்படின்னா ஒரு காலமும் கண்டதில்லை. அப்போ ஆதாம் கண்டாரா? ஆ, ஆனால் நம்ம நமக்கு அப்படிதான் சண்டே கிளாஸ் டீச்சரே சொல்லி தந்தாங்க. ஆதாம் ஏவாள் தேவன் அவர்களோடு உலாவினார். ஆமேன். வசனம் சொல்லுது ஆமேன். இப்போ உலாவுறேன்னு என்னன்னு பார்ப்போம். நான் அவர்களோடு உலாவி அவர்களுக்குள்ளாக இருப்பேன் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேவனுடைய வார்த்தை தான் இருந்துச்சு. ஆதியில் வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தேவன் எப்படி பேசினார்? தேவன் பேசியிருப்பார் இல்லையா? ஆதாமே அப்படின்னார் இல்லையா? அந்த வார்த்தை என்னது? மாம்சம் ஆகலை சார். எத்தனை பேர் புரியுது? தேவன் பேசினார் பேசினார், தேவதூதனா வந்தார். யாருமே தேவனை பார்க்கவே இல்லை. தேவதூதர்கள் மூணு பேர் வந்தாங்க. அப்படிதான் ஆப் ஆபிரகாமுக்கெல்லாம் தரிசனமானார். சரி, புரியுதுங்களா? ரொம்ப முக்கியம். ஐ மீன், தேவனை சொல்லுங்க ஒரு காலும் ஒருவனும் கண்டதில்லை, பிதாவின் வலது பாரிசத்தில் இருந்த குமாரனை அன்றி. அப்படின்னா ஆதாமும் பார்க்கலன்னு அர்த்தம், ஏவாளும் தேவனை பார்க்கலன்னு அர்த்தம், மோசேயும் தேவனுடைய பின் அந்த அந்த என்ன சொல்றதுக்கு அந்த மகிமையை தான் பார்த்தானே தவிர முகத்தை பார்க்கல. என்ன சொல்லிட்டாரு? என்னை பார்த்தா நீ தாங்க மாட்டப்பா அப்படின்ட்டார். ஒருவேளை பிரதர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆதாம் வந்து ஏதேன் தோட்டத்தில் தேவ சாயலில் இருந்தான் இல்லையா, அப்போ பார்த்துருப்பான் அப்படின்ட்டு. அதுக்கு எங்கேயா எவிடன்ஸ் இருக்கா? கிடையவே கிடையாது. பகலிலே குளிர்ச்சியான வேலையிலே, நல்லா கவனிச்சுக்கோங்க, எங்கே இருக்குது? மூன்றாவது அதிகாரத்தில் தான் இருக்குது. அதுக்கு இடையில தேவன் அவங்களோட உலாவினதெல்லாம் கிடையவே கிடையாது. சிருஷ்டித்தாரு, படைச்சாரு, உண்டு பண்ணாரு, ஆடு மாடெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாரு, அவனை பண்படுத்தணும் பாதுகாக்கணும் வச்சாரு, எல்லாமே இருக்கு. புரியுதுங்களா? தேவன் கூட இருந்தாரா? இல்லை. சொல்லுங்க, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தான் எல்லாத்தையும் சிருஷ்டித்தது. எத்தனை பேர் புரியுது? ஆமேன். இப்போ பாருங்க, பகலிலே குளிர்ச்சியான வேளையிலே, பகலிலே குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனுடைய கர்த்தருடைய சத்தத்தை உலாவிச்சு. உலாவுனது தேவன் கிடையாது, தேவனுடைய சத்தம். அதான் சொன்னேன், ஆதியிலே வார்த்தை இருந்தது. வார்த்தை மாம்சமும் மாறலை. எப்போ மாறிச்சு? புதிய உடன்படிக்கையில தான் மா இப்போ இங்கே தான் மாறிச்சு. எத்தனை பேர் புரியுது? புரியுதா? ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது, தேவனாக இருந்தது, அது வார்த்தையாக தான் இருந்துச்சு. ஆமாம், பகலிலே குளிர்ச்சியான வேளையிலே தேவன் உலாவணும்னா நாம என்ன நினைச்சோன்னா, அவர் அப்படியே ஆதாமே அப்படின்னு நடந்து வந்தாருன்னு நினைச்சோம். இல்லை இல்லை, தேவனுடைய தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அவர்களுக்குள்ளே உலாவின சத்தம், அவர்களுக்குள்ளே அந்த தேவனுடைய பிரசன்னம், அவருடைய சத்தத்தை தான் பார்த்தார்கள். எத்தனை பேர் புரியுது? ஆமேன். விசுவாசிக்கிறீங்களா? நம்ப முடியுதா?
மகா பரிசுத்த ஸ்தலத்திலே தேவனை பார்க்க முடியாது. பரிசுத்தமான இடம் அது. அங்கேயே தேவனுடைய பிரசன்னத்தை தான் பார்க்க முடியும். புரியுதுங்களா? ரைட்டு. கர்த்தர் நல்லவர். ஆதாம் பாவியா இல்லையா? பாவம் செஞ்ச பிறகு தேவனை பார்க்க முடியுமா? ஆமாம். அவர்கிட்ட நெருங்க முடியுமா? முடியவே முடியாது. பின்ன தோல் உடெல்லாம் செஞ்சு கொடுத்தாரு. எல்லாமே சொல்லுங்க, எல்லாமே இப்போ எப்படி நம்ம செய்கிறாரு அப்படித்தான். மாம்சமானது புதிய இங்கே தான் ஏசப்பா மாம்சமானது தான். அது வரைக்கும் தேவனை யாரும் ஒரு காலம் ஒருவனும் கண்டதில்லை. சொல்லுங்க, இப்போ சொல்லுங்க, தேவனை யா எல்லாரும் பார்த்தாங்களான்னா பார்த்தாங்க. எப்போ பார்த்தாங்க? யோவான் ஒன்று. தேவனை எல்லாரும் எப்போ பார்த்தாங்க? பார்த்தாங்களா இல்லையா? எல்லாரும் நிறைய பேர் பார்த்தாங்க. யாரெல்லாம் பார்த்தாங்க? வேதம் சொல்லுது இல்லையா? ஆமேன். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம், அது பிதாவாகிய ஒரே பேரானுடைய மகிமைக்கு ஒப்பாயிருந்தது. இருக்குதா? சரி, பதினெட்டாம் வசனம், தேவனை ஒரு காலம் ஒருவனும் கண்டதில்லை, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். கையை தட்டி எத்தனை பேர் புரியுது? தேவனை பார்த்தாங்களா? பார்த்தாங்க. எப்படி பார்த்தாங்க? இயேசு மூலமா பார்த்தாங்க. என்னை கண்டவன் பிதாவை கண்டான். ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை ஆதாம் காலத்துல மாம்சமாகல, அதனால அவன் தேவனை காணலன்றேன். எத்தனை பேர் புரியுது? தேவனை ஒருவனும் ஒரு காலத்திலும் காணவில்லை. இயேசு ஒருத்தர் தான் தேவனை கண்டார். புரியுதுங்களா? ஆமேன். பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே தேவனை வெளிப்படுத்தினார். இப்ப இயேசு யாரெல்லாம் பார்த்தாங்களோ அவங்கெல்லாம் தேவனை பார்த்துட்டாங்க. அதான் பிலிப்பு கேட்பார் இல்லையா, பிதாவை எங்களுக்கு காட்டும் அப்படின்னதும், பிலிப்பு நீ இவ்வளவு நாள் என் கூட இருந்ததும் இருந்தும் நீ விசுவாசிக்கலையா? என்னை கண்டவன் பிதாவை கண்டதில்லை, என்னை கண்டவன் பிதாவை கண்டான்னு சொன்னார். எத்தனை பேர் புரியுது? எவ்வளோ சமாச்சாரம் இருக்குது தெரியுமா? பார்த்தீங்களா? ஆமாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த வார்த்தையை படிச்சோன்னு ஷாக் ஆயிட்டேன். என்னோட ஒரு காலத்திலையும் பார்த்தது இல்லையா? ஆமாம்ல, தேவன் ஒருத்தனும் கண்டது. அப்போ ஆதாம் போய் உள்ள பார்க்கவே இல்லையா? ஐயோயோ, நம்ம பாட்டுக்கு பார்த்தான் பார்த்தான் நினச்சிட்டு இருந்தோம். புரியுதுங்களா? ஆமேன். சொல்லுங்க, இன்னும் உம்மிடத்தில் உண்டே. ஆதியாகமே தெரியாதுங்க நமக்கு. புரியுதா? சண்டே கிளாஸுங்கிற பேரில் போட்டு ஆதாம் ஏவாளுக்கு மத்தியில் ஏசப்பா அப்படி ஆமாம் அப்படியே கையை கோர்த்து அப்படியே கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டி ஆமாம் கொலாப்ஸ் பண்ணிட்டேன். ஆ சரி, கர்த்தர் நல்லவர்.